Taste the Milky Mist ice cream.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பான விவாதங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகளினுடைய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், இன்னொரு பக்கம் அரசு நிர்வாகம் மீதான குற்றச்சாட்டுகள், இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் அரசு அதிகாரிகளுக்குள்ளேயே நாம் நேற்று டிஜிட்டல் திண்ணையிலே நாம் பார்த்தது போல ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் இடையிலான அந்த உரசல்கள் என இந்த விவாதங்கள் வெவ்வேறு பக்கங்களில் விரிவடைந்து கொண்டே இருக்கின்றன. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கள்ளக்குறிச்சிக்கு எப்போது செல்லப்போகிறார் என்ற ஒரு முக்கியமான கேள்வியும் கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களாலும் கேட்கப்பட்டுவிட்டது. கூட்டணி கட்சி தலைவர்களும் கூட முதலமைச்சருக்கு நெருக்கமானவர்களுக்கு பேசி அங்கு முதலமைச்சரை வர சொல்லுங்க, அப்பதான் இன்னும் கொஞ்சம் நிலைமை சரியாகும் என்று அவர்களும் முதலமைச்சரை இது போன்ற கூட்டணி கட்சியினரும் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அரசு நிர்வாகத்தில் அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன நடக்கப் போகிறது என்பது பற்றி விசாரித்த போது சில முக்கியமான விஷயங்கள் கிடைத்தன. அதாவது இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் இவ்வளவு வீரியமாக ஆனதை முதலமைச்சரே சற்றும் விரும்பவில்லை என்கிறார்கள். அவர் போட்டு வைத்த திட்டங்கள் எல்லாம், அதாவது சட்டமன்றம் ஆரம்பிக்கும் போது அவர் சட்டமன்றத்தில் அவர் வைத்திருந்த பிளான் எல்லாம் இதனால் கொலாப்ஸ் ஆயிடுச்சு என்பது அவருடைய கூடுதல் வருத்தத்துக்கான காரணம் என்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது வெற்றி பெற்ற பிறகு முதன்முறையாக தமிழ்நாடு சட்டமன்றம் கூடுகிறது. அங்கே எதிர்க்கட்சியான அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் ஏதாவது பேசுவார்கள். அப்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு எத்தனை இடங்கள் டெபாசிட் போனது, பாரதிய ஜனதா கட்சிக்கு எத்தனை இடங்கள் டெபாசிட் போனது என்பது பற்றிய விவரங்களெல்லாம் தயாரித்து மக்கள் இந்த அரசு மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், அதனால்தான் நாற்பதற்கு நாற்பது இடங்களை இந்த கூட்டணிக்கு அளித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு மக்கள் கொடுத்த பாராட்டுச் சான்று என்ற ரீதியிலான ஒரு உரையை முதலமைச்சர் சட்டமன்றத்தில் வாசிப்பதற்கு தயாராக இருந்தார். கிட்டத்தட்ட அந்த உரை தயாரிப்பு கூட இறுதி கட்டத்தில் இருந்தது. இந்த நிலையில்தான் சட்டமன்றம் கூடுவதற்கு ஓரிரு நாள் முன்பு இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரங்கள் பெரிய அளவில் நடந்து உல்டாவாக எதிர்க்கட்சிகளை பார்த்து முதலமைச்சர் கேள்வி கேட்க வேண்டிய நிலை போய் முதலமைச்சரை பார்த்து எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்கும் ஒரு நிலை உருவாகிவிட்டது. இதுதான் அவருக்கு ஒரு கடுமையான ஒரு மன அப்செட்டுக்கு ஆளாயிட்டாரு என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்போது அவர் ஏன் உடனடியாக கள்ளக்குறிச்சிக்கு செல்லவில்லை, என்று கேட்டால், முதலமைச்சருக்கு நெருக்கமானவர்களிடம் பேசும்போது அவருக்கு உடல் சோர்வு இருந்ததுதான் காரணம், வேறு எந்த அவருக்கு உள்நோக்கமும் இல்லை. ஏனென்றால் எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் உடனடியாக மக்களை சென்று பார்க்கக்கூடிய இயல்பு கொண்டவர் தான் ஸ்டாலின். அதிலே வேறு எந்த வகையிலே நீங்கள் அவரை விமர்சிக்க நேர்ந்தாலும் இந்த வகையில் அவரை விமர்சிக்க முடியாது. ஏனென்றால் கடந்த மரக்காணம் சம்பவத்தில் கூட அவர் எதிர்க்கட்சி தலைவர்கள் அங்கே செல்வதற்கு முன்பே அங்கே சென்று விட்டார். விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அந்த மருத்துவமனையில் ரெவ்யூ மீட்டிங்கே போட்டார். இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இரும்பு சத்து குறைபாடு தொடர்பான சில அறிகுறிகள் இருந்ததால் மருத்துவர்கள் அலைய வேண்டாம் என்று வற்புறுத்தி இருந்தார்கள். அதனால்தான் அவர் கள்ளக்குறிச்சிக்கு உடனடியாக அவர் செல்லவில்லை, விரைவில் அவர் சென்று விடுவார் என்கிறார்கள். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்ன அதற்கான என்ன திட்டங்கள் தயாராகுது என்று கேட்டிங்கன்னா, அரசு அறிவித்த அந்த நிவாரண உதவிகளை அப்போதே அங்கு சென்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். அதற்கு பிறகு அமைச்சர்கள் வழங்கினார்கள். இப்போது திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திமுக கட்சி சார்பில் மேலும் சில நிவாரண உதவிகள் அவர்களுக்கு வழங்கப்படலாம் என்று தெரிகிறது. அந்த உதவியையும் பாதிக்கப்பட்ட மக்களை அனைவரையும் ஓரிடத்தில் ஒருங்கிணைத்து அவர்களை முதலமைச்சர் சந்திக்க சில ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது என்றும் கள்ளக்குறிச்சி வட்டாரத்திலிருந்து சொல்கிறார்கள். இதற்கு திமுகவிலேயே இதற்கு இன்னொரு காரணம் சொல்கிறார்கள். ஏனென்றால் சட்டமன்றம் முடிந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்லும் ஒரு திட்டமும் ஏற்கனவே இருக்கிறது. இது வரைக்கும் ஒரு போல இப்போது அங்கே அமைச்சர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் தான் அங்கே பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். ஒருவேளை கள்ளக்குறிச்சிக்கு செல்லாமல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்துக்கு முதலமைச்சர் செல்லும் நிலை ஏற்பட்டால் அது மேலும் பல விமர்சனங்களை ஏற்படுத்தும். அதாவது மக்களின் வாழ்க்கையை பார்க்காமல் இடைத்தேர்தலுக்காக வாக்கு கேட்க முதலமைச்சர் செல்கிறாரா என்ற கேள்வியை எதிர்க்கட்சிகள் ஆட்டோமேட்டிக்காக எழுப்பும். அந்த நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக முதலில் கள்ளக்குறிச்சிக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்த பிறகுதான் அடுத்தது விக்கிரவாண்டிக்கு செல்லும் திட்டம் முதலமைச்சருக்கு இருக்கிறது என்கிறார்கள். இது ஒரு பக்கம் அரசியல் ரீதியான விஷயம். இன்னொரு பக்கம் நிர்வாக வட்டாரத்தில் இன்னும் சில முக்கியமான மாற்றங்கள் நடைபெறக்கூடும் என்கிறார்கள். அதாவது ஏற்கனவே கள்ளக்குறிச்சி மாவட்ட கலெக்டர் மாற்றப்பட்டிருக்கிறார், எஸ்பி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல மதுவிலக்கு அமலாக்க பிரிவு ஏடிஜிபியும் அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் உள்துறை செயலாளர் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். உள்துறை செயலாளர் திருமதி அமுதா ஐஏஎஸ் அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அதிகாரிகள் வட்டாரத்திலும் சரி, அரசியல் வட்டாரங்களிலும் சரி, திமுக வட்டாரங்களிலும் இந்த கேள்வி எழுந்திருக்கிறது. ஏனென்றால் அமுதா தன்னுடைய சக அதிகாரிகளை மட்டுமல்ல அமைச்சர்களையும் சற்று ஹார்டாக கையாள்பவர் என்ற ஒரு விமர்சனம் அவர் மீது ஏற்கனவே அரசியல் வட்டாரத்திலும் அதிகாரிகள் வட்டாரத்திலும் இருக்கிறது. இந்த நிலையில் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் பற்றி தடுப்பதற்கோ அல்லது அந்த விவகாரம் ஏற்பட்ட அந்த சம்பவம் நடந்த உடன் அதை கையாள்வதற்கோ அமுதாவின் பங்கு முழுமையாக அதில் இருந்திருக்கிறதா என்ற கேள்வியோடு உள்துறை செயலாளர் அமுதாவை மாற்றும் திட்டமும் அரசுக்கு இருக்கிறது என்கிறார்கள். அது தொடர்பான ஆலோசனை இப்போது முதலமைச்சர் வட்டாரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள் கோட்டை வட்டாரத்தில். இதுதான் கள்ளக்குறிச்சி விஷயங்கள் இன்றைய அப்டேட். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சிக்குள் மீண்டும் அந்த உட்கட்சி பிரச்சனை விரிவடைந்திருக்கிறது. கட்சியிலிருந்து சில நாட்கள் முன்பு நீக்கப்பட்ட திருச்சி சூர்யா இப்போது கடந்த ஓரிரு நாட்களாக அவருடைய எக்ஸ் தள பதிவுகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே ஒரு குழப்பத்தையும் ஒரு குண்டையும் போடும் அளவுக்கு இருக்கின்றன. அதாவது முன்னாள் ஆளுநரும் தென்சென்னை தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தவருமான டாக்டர் தமிழிசை தேர்தல் முடிவுக்கு பிறகு சில கருத்துக்களை தெரிவித்தார். அதற்கு அண்ணாமலை அதற்கு வேறுபாடான அதற்கு முரண்பாடான சில கருத்துக்களை தெரிவித்தார். இந்த நிலையில் டாக்டர் தமிழிசை ஒரு பேட்டி கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சியில் சமூக விரோதிகள் சில மாவட்டங்களில் நிர்வாகிகளாக இருக்கிறார்கள், அது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது என்று சொல்லியிருந்தார். இது வந்து நேரடியாக அண்ணாமலையை அட்டாக் செய்வது போல் உள்ளது என்ற நிலையில் இன்று விமர்சனங்கள் வந்த நிலையில் அண்ணாமலையின் தீவிரமான ஆதரவாளராக அறியப்பட்ட திருச்சி சூர்யா தமிழிசை அவர்களுக்கு ஒரு ஒரு பதிவு போட்டார். நீங்கள் இப்போ சொல்கிறீங்க குற்ற வழக்குகள் சம்மந்தப்பட்டவங்க சமூக விரோதிகள் எல்லாம் பதவியில் இருக்கிறதா இப்போ சொல்கிறீங்க, இதை ஆரம்பித்து வைத்ததே உங்களுடைய ஆதரவாளர் எல் முருகன் மாநில தலைவராக இருந்தபோதுதானே என்று கேட்டு தமிழிசைக்கு மேலும் சில கேள்விகளை முன்வைத்தார். இந்த நிலையில் அமித்ஷா தமிழிசையை கூப்பிட்டு எச்சரித்த சம்பவம், அதன் பிறகு அண்ணாமலை தமிழிசை வீட்டுக்கே சென்று அவரை சந்தித்தது, இதுக்கெல்லாம் பிறகு போன வாரம் நடந்த அந்த மையக்குழு கூட்டத்தில் திருச்சி சூர்யாவை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று டாக்டர் தமிழிசை வேண்டுகோள் வைத்ததாகவும் அதற்கு அண்ணாமலை எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. அண்ணாமலைக்காகத்தான் திருச்சி சூர்யா டாக்டர் தமிழிசையை இவ்வளவு வலிமையாக எதிர்க்கிறார். ஆனால் அண்ணாமலை தனது தீவிர ஆதரவாளராக கட்சியிலே இருக்கும் கடைசி நிமிடம் வரை தனக்கு ஆதரவாக இருந்த திருச்சி சூர்யாவை அவர் காப்பாற்றவில்லை என்று சொல்கிறார்கள். இது வந்து அவருக்கு மேலும் கூடுதல் வலியை ஏற்படுத்திவிட்டது என்கிறார்கள். இதை அடுத்துதான் திருச்சி சூர்யா பிஜேபியிலிருந்து இரண்டாவது முறையாக நீக்கப்பட்ட பிறகு அவர் போடுகிற பதிவுகள் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. அதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுகவின் முதல் குடும்பத்தை குற்றம் சுமத்தி யோக்கிய வேடம் போட்டுவிட்டு மணல் கடத்தல் கும்பலிடம் மாதம் ஐம்பது லட்சத்திலிருந்து எண்பது கோடி வரை ஆட்டையை போடும் பாஜக பிரமுகர்கள் பட்டியல் ஆந்தவே என்று குறிப்பிட்டிருக்கிறார் திருச்சி சூர்யா. அதாவது தமிழ்நாட்டில் மணல் குவாரிகள் இல்லீகலாக இயங்குகிறது, அவை வந்து அதாவது கணக்கில் காட்டப்படாத அளவுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அங்கே மணல் விற்பனையில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கிறது என்று சொல்லி அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தி ஐந்து மாவட்ட கலெக்டர்களை கூப்பிட்டு விசாரணை நடத்தி இப்படி பெரிய அளவு ஒரு பரபரப்பு உண்டானது. ஆனால் இப்போது திருச்சி சூர்யா அப்போதெல்லாம் பாஜகவில் இருந்தவர் தான், அவர் இப்போது என்ன சொல்றாருன்னா, மணல் கடத்தல் கும்பலிடம் மாதம் ஐம்பது லட்சத்திலிருந்து எண்பது கோடி வரை பாஜகவின் முக்கிய பிரமுகர்கள் பணம் வாங்கியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். இதெல்லாமே அவர் அண்ணாமலைக்கு மிக நெருக்கமாக அந்த கட்சியில் இருந்தவர். இவர் இதெல்லாம் யாரை நோக்கி குற்றம் சாட்டுகிறார் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அப்போ அந்த மணல் புள்ளிகளிடமிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் முதல் எண்பது கோடி ரூபாய் வரை வாங்கியது யார்? அவர் பேர் குறிப்பிடவில்லை என்றாலும் அவரோ அவர்களோ யார் யார் என்ற கேள்வி இயல்பாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு மீண்டும் இந்த அதாவது ஊழல் விஷயம் மட்டுமல்ல, நீங்கள் சாதி பார்த்து பாஜகவில் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று இன்னொரு விஷயத்தையும் அவர் இன்று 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 சொல்லியிருக்கிறார். அதாவது எஸ் வி சேகர் அண்மையில் திமுக மேடையில் ஏறி கலைஞர் கருணாநிதி பற்றி நானும் கலைஞரும் என்ற தலைப்பில் உரையாற்றினார். எஸ் வி சேகர் இன்னமும் பாஜகவில் அடிப்படை உறுப்பினராகத்தான் இருக்கிறார். அவர் அண்ணாமலையை மிக கடுமையாக எதிர்க்கிறார். ஆனபோதும் பாஜக உறுப்பினர் தான். அவர் பாஜக உறுப்பினர் எப்படி திமுக மேடை ஏறி நானும் கலைஞரும் என்று பேச முடிகிறது? அவர் மேல் நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போல ரவுடிகள் பாஜகவின் நிர்வாகிகளாக இருக்கிறார்கள் என்று டாக்டர் தமிழிசை சொன்னதே ஒரு கட்சிக்கு எதிரானதுதான். அப்போ நீங்கள் முதல்ல அவர் மேலே தான் நடவடிக்கை எடுத்திருக்கணும். அவர் நாடார் சமுதாயம் என்பதால் எடுக்கவில்லையா? ஆனால் என்னை நீக்குகிறார்கள் என்று பாஜகவுக்குள் ஆக்ஷன் எடுக்கிறதிலே கூட ஒரு சாதி பேதம் பார்க்கப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் திருச்சி சூர்யா முன்வைத்திருக்கிறார். அதுக்கப்புறம் இன்னைக்கு டாக்டர் தமிழிசை அவர்கள் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக இருந்தபோது அங்கே நடந்த விஷயங்கள், அங்கே நடந்த முறைகேடுகள் பற்றிய பட்டியலும் என்னிடம் இருக்கிறது, அதையும் வெளியிடப் போகிறேன் என்று மீண்டும் சொல்லியிருக்கிறார். அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்குள் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வராத நிலையிலேயே இவர்கள் என்னென்ன ஊழல் செய்திருக்கிறார்கள் என்பதை நேற்று வரை பாஜகவில் இருந்த திருச்சி சூர்யா வெளியிடப் போகிறேன் என்று பதிவுகள் போட்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே ஒரு விதமான சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருச்சி சூர்யா இதை தனிநபராக இருந்து செய்ய போகிறாரா அல்லது வேற எந்த கட்சியிலாவது சேர்ந்து செய்ய போகிறாரா? ஏனென்றால் அவர் வெறும் திருச்சி சூர்யா என்ற தனி நபராக இருந்து இதையெல்லாம் செய்தால் அவர் அதை எப்படி எதிர்கொள்வார்? அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு ஏதேனும் அரசியல் கட்சியில் சேர்ந்து பாரதிய ஜனதாவை, குறிப்பாக அண்ணாமலையை எதிர்க்கப் போகிறாரா என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கின்றன. என்றாலும் பாஜகவில் இருந்து கொண்டு ஒரு பரபரப்பாக இருந்த திருச்சி சூர்யா பாஜகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு பாஜகவுக்கு எதிரான ஒரு பரபரப்பான ஒரு புள்ளியாக வரப்போகிறார் என்பது மட்டும் இப்போது தெரிகிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.